மிளகாயிலிருந்து எல்லா மிளகாயும் வந்து காம்போவாக ஒரு 30+ seeds வந்து உங்களுக்கு சில்லி காம்போவாக வந்து கிடச்சிருது. ஸோ மிளகாய் போட்டு இந்த விதையெல்லாம் சேகரித்து வச்சிருக்காரு. கண்டிப்பாக அதுக்காக அவரை பாராட்டி ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரகம் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாமே விதை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 20 ரூபா இந்த seeds எல்லாம் வந்து நாட்டு ரகம். உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் நீங்களே வந்து விளைவிக்கலாம். வெண்டையில் பாருங்கள், வெண்டையிலே வந்து ஒரு 3 ரகம் இருக்குது. அப்போ பாருங்கள், அவரையில் பாருங்கள், மூக்குத்தி அவரை, வெல்வெட் பீன்ஸ் இருக்க அவரை எல்லாமே வச்சுருக்காரு. நீங்கள் இதை பார்க்கலாம். இதோட நம்பர் வந்து இவரோட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்சல் வந்து அவங்க ஊருக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பாருங்கள், பாட்டில் கார்டு. ஸோ இதுவும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பானை சுரை ஒன்று ரகம் வந்து நிறைய இப்போ நம்ம ஒன்று செய்கிறோன்னா வந்து நம்ம வெங்காயமும் தக்காளி தான் ஜாஸ்தி. அதனால தக்காளி அதை வந்து நிறைய இருக்கணும். தக்காளி கொடுத்துருக்காரு, நாட்டு ரகம். அப்புறம் வந்து ரெட் செர்ரி டொமேட்டோ. டொமேட்டோவில் வந்து இது செர்ரி மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து ஹே காய்ஸ், welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ கைஸ், நான் இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துல இருக்கேன், பார்த்தாலே தெரியும். இது வந்து நம்ம தோட்டம் தான். ஸோ நம்ம தோட்டத்தை வந்து கொய்யா மரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா வச்சுக்கோயா, நம்மக்கிட்ட வந்து ஸோ தாய்மண் மரபு விதைகள், உங்களுக்கு வந்து நாட்டு விதைகள், தக்காளி, மற்ற காய்கறி செடிகள், அந்த மற்ற பூச்செடி, அந்த மாதிரி வந்து நிறைய விதை வேணும், விதை செடிகள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய வந்து யூடியூப்பில் தேடுவீங்க. ஸோ அதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம்னா அந்த தாய்மண் மரபு விதைகள். இவர் வந்து வேலூரில் பிரதீப்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறவரில் இவரும் ஒருத்தர். அவர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு சில விதைகள் வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ அந்த விதையெல்லாம் அமைச்சிருக்காரு. என்னென்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஸோ பிரித்தாச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 10 to 15 packet இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய அமைச்சிருக்காரு. என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ நிறைய விதைகள் கொடுத்துருக்காரு. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். பக்கம் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து விதைகள் மூலயமா நீங்கள் வந்து இப்போ செடி போடுறது காய்கறிக்காக உங்களுக்கு தோட்டத்தில் வந்து நீங்கள் செட் பண்ணணுன்னா வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். இதோட நம்பர் வந்து இவரோட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்சல் வந்து அவங்க ஊருக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பாருங்கள், பாட்டில் கார்டு. ஸோ இதுவும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பானை சுரை ஒன்று. ஸோ அடுத்ததாக வந்து இங்கே பாருங்கள், கீரை வகை ஒன்று, பீகாக் அமர்நாத்தஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீரை வகை. கீரை வகை என்னன்னு தெரியல அது. ஸோ அடுத்ததாக பாருங்கள், மர வெண்டை, சிவப்பு வெண்டை, பெருசாக வரும் இது செடி. ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து நுரை பீர்க்கன். ஸோ இது கொடுத்துருக்காரு. அப்புறமா வந்து ரெட் செங்கீரை.
அப்புறம் வந்து பூசணிக்காய், இந்த பூசணிக்காய் ஒன்று வந்து 3 கிலோ வரும், அந்தளவுக்கு பெரிய பூசணிக்காய். அடுத்தது பாருங்கள், அடுத்து வந்து இருதய வடிவ பூசணிக்காய், ஹார்ட் ஷேப்பில் வருமா அந்த பூசணிக்காய், அது ஒன்று கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து நாட்டு தக்காளி, தக்காளி ரகம் வந்து நிறைய இப்போ நம்ம ஒன்று செய்கிறோன்னா வந்து நம்ம வெங்காயமும் தக்காளி தான் ஜாஸ்தி, அதனால தக்காளி அதை வந்து நிறைய இருக்கணும், தக்காளி கொடுத்துருக்காரு நாட்டு ரகம். அப்புறம் வந்து ரெட் செர்ரி டொமேட்டோ, டொமேட்டோவில் வந்து இது செர்ரி மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து மஞ்சள் குடம் தக்காளி, இதுவும் ஒரு ஸ்பெஷலான ரகம். இவர் வந்து பிரதீப் வந்து அதிகமாக வச்சுட்டு இருக்கிறது வந்து அவர் வந்து தக்காளி ரகம் தான் அதிகமாக வச்சிருக்காரு. ஸோ அதனால் அவர்கிட்ட வந்து வெரைட்டி ஆஃப் தக்காளி ரகம் இருக்குது. அவரோட வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் போனீங்கன்னா அவரோட ஷாப்புன்னு ஒன்று இருக்கும், அதுலேயே வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்ததாக காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு காட்டுறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. அப்புறம் வந்து பாருங்கள், பலரக தக்காளி, இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி கொடுத்துருப்பாரு. இந்த ஒரு பேக்கெட்லேயே வந்து நிறைய seeds இருக்கும். ஒரு ஒரு சீட்லேயே ஒரு ஒரு பேக்கெட்லேயே வந்து கொஞ்சம் ஒரு 20-30 seeds இருக்கும். அப்புறம் வந்து இளமஞ்சள் தக்காளி பாருங்கள், வந்து லைட்டு எல்லோவாக இருக்குது. அப்புறம் வந்து மஞ்சள் க்ரீம் தக்காளி பாருங்கள், தக்காளி ரகம் அதிகமாக இருக்கும். எல்லோ பிரிஞ்சால் பாருங்கள், 8 நாழி கத்திரி, இது ஒரு ரகம். அடுத்து வந்து நீட்ட பீர்க்கன், பீர்க்கன்லேயே வந்து நீளமாக இருக்கும். அடுத்த ரகம் பாருங்கள், பல ரக கத்திரி, இதுலேயே கத்திரிலேயே வந்து பல ரகம் இதுலேயே வந்துடுது உங்களுக்கு. வேறு வெரைட்டி பார்த்தீங்கன்னா வெள்ளை மடிப்பு கத்திரி ஒரு ரகம் கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து ஜெயண்ட் ட்ரான் பிரிஞ்சால் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கத்திரி ரகம் கொடுத்துருக்காரு. நாட்டு பப்பாளி அது ஒன்று ஒரு விதை கொடுத்துருக்காரு. ஸோ வந்து கஸ்தூரி ஓக்ரா அது ஒன்று கொடுத்துருக்காரு, கஸ்தூரி வெண்டை. அப்புறம் வந்து இது என்னன்னு தெரியல, ஆரஞ்சு சம்திங் என்ன விதைன்னு தெரியல. ஸோ இவ்வளோ விதை கொடுத்துருக்காரு, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20+ இருக்குதுன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 இருக்குது. ஸோ இப்போ இது எங்கே போட போகிறோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளே வந்து இங்கே ஒரு தோட்டம் வந்து செட்டப் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த இடம்லாம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற ஃப்ரீ ஸ்பேஸு. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து நம்ம ஏர் ஓட்டி அழகாக காவா போட்டு கரெக்டாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம விதைக்க போகிறோம். விதைச்சி அடுத்த அறுவடை விதைக்கும் போது நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவை எடுத்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து அவரோட இதிலேருந்து நான் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன்.
இதுதான் அவரோட நம்பர். ஸோ அவரோட வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் மேலே போயிட்டு இந்த ஷாப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் அமுத்துறீங்கனாலே போதும், உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு மொத்த கேட்லாக் வந்துடும். முதல்ல வந்து மிளகாய் ரகம் வச்சுருக்காரு. ஸோ மிளகாயிலே வந்து இந்த நெய் மிளகாயிலிருந்து எல்லா மிளகாயும் வந்து காம்போவாக ஒரு 30+ seeds வந்து உங்களுக்கு சில்லி காம்போவாக வந்து கிடச்சிருது. ஸோ மிளகாய் ஒரு ரகம் வச்சுருக்காரு. அப்புறம் பாருங்கள் தக்காளி, இது ஒரு கிட்ட இருக்கிறதுலே வந்து தக்காளி தான் அதிகமாக இருக்கும். என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். ஸ்பூன் டொமேட்டோ, ஸ்பூனுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் டொமேட்டோ. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ரெட் ப்ளம் டொமேட்டோ, டொமேட்டோ காம்போவாக இருக்குது. Red grape tomato, large barred bore tomato, அந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். நிறைய ரகம், எக்கச்சக்கமான ரகம். தக்காளிலே இவ்வளோ ரகம் இருக்குது. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விதையெல்லாம் சேகரித்து வச்சுருக்காரு. கண்டிப்பாக அதுக்காக அவரை பாராட்டி ஆகணும். பாருங்கள் இந்த அளவுக்கு ரகம் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாமே விதை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 20 ரூபா இந்த seeds எல்லாமே உங்களுக்கு 20 ரூபாய்க்கு கிடைக்கும் பாருங்கள். ஸோ தக்காளி, இப்போ தக்காளி நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து பாருங்கள் கீரை வெரைட்டியில் வந்து ஒரு 4 கீரை ரகம் இருக்குது. எல்லாமே வந்து நாட்டு ரகம். உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் நீங்களே வந்து விளைவிக்கலாம். ஸோ வெண்டையில் பாருங்கள், வெண்டையிலே வந்து ஒரு 3 ரகம் இருக்குது. அப்புறம் பாருங்கள் அவரையில் பாருங்கள், மூக்குத்தி அவரை, வெல்வெட் பீன்ஸ் இருக்குது, அவரை எல்லாமே வச்சுருக்காரு. பூக்கள்லேயே வந்து பூவும் இருக்குது. அப்புறம் பாருங்கள் சுரைக்காயில் வந்து இத்தனை ரகம் இருக்குது. சுரைக்காயிலே நிறைய ரகம் வச்சுருக்காரு பாருங்கள். இதில் வந்து நிறைய ரகத்தில் பாருங்கள், பூசணிக்காயில் வந்து இவ்வளோ இருக்குது பாருங்கள். ஹார்ட் ஷேப்டு பம்கின் முன்ன காட்டின பார்த்தீங்களா, இந்த இதுதான் அது. அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பாருங்கள். ஆர்கானிக் கார்டன் காம்போ, உங்களுக்கு வந்து கார்டன் காம்போவாக வந்துடுது. ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து organic garden combo. So organic farmer காம்போவில் வந்து 50 வெரைட்டி வந்து 900 ரூபாய்க்கும், 20லேருந்து அப்புறம் வந்து இன்னொரு 50 வெரைட்டி வந்து 1000 ரூபாய்க்கு இன்னொரு இது வருது. அப்புறம் terrace garden காம்போ பாருங்கள், 25 வெரைட்டிஸ் வந்து 450 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. இதை நீங்கள் இப்படியும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஐட்டமும் கலந்து ஒரு இது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு தனியாக இருக்குது. நீங்கள் வந்து எல்லா ஐட்டமும் இதில் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இப்படி தான் இவர்கிட்ட நீங்கள் இந்த கேட்லாக் இது ஒன்று பார்த்துட்டு ஆட் டு கார்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஸோ இப்படி தான் அது ப்ரொசீஜர். ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்து விதை போடுறது வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன்.